இவ என்ன பெரிய இவளா? இவளெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. பெரிய உலகழகி மாதிரி சீன் போடுதா. இவ மோரையே பார்க்கக்கூடாது. மனசுல பெரிய அழகி நினப்பு. கல்யாணம் ஆகி பிள்ளைலாம் இருக்கு. புருஷனை நல்லா விரட்டி விட்டுக்கிட்டு வாலிய பிள்ளை மாதிரி சுத்திட்டு தெரியுதா.
காலையில் சாப்பிடாம வந்துட்டோம். ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு போவோம். ரெண்டு வாழைப்பழம் தாங்க.
வாழைப்பழம்லாம் தர முடியாது போ.
இங்கே இரு, கடை எதுக்கு போட்டிருக்க? விற்கிறதுக்கு தானே. காசு கொடுத்து தான் வாங்க போகிறேன். எவ்வளோ ஒரு பழம்?
உனக்கெல்லாம் தர முடியாது போ.
எவ்வளோ கொழுப்பு இருக்கும்? ஆ, தெருவில் இப்போ கடை போட்டதே முதல்ல தப்பு. இரு, கார்பரேஷன் சொல்லி உன் கடையே இல்லாமல் பண்ணுறேன்.
ஆமா ஆமா, என் கடையை இவ இல்லாம பண்ணிடுவாளாம. நீயே ஒரு மெண்டலு. மெண்டலா இருந்து இப்போ புருஷனெல்லாம் விரட்டி விட்டுக்கிட்டு பிள்ளையும் விரட்டி விட்டுக்கிட்டு பெரிய நல்லவ மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்கியோ. ஆளு மூஞ்சியும் பாரு, மூஞ்சி ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியுது கிளவின்னு.
ஏற்கனவே அடி வாங்கினது மறந்துட்டோ? வாயை உடச்சிருவேன் ராஸ்கல்.
இந்த ஏதோ பார்க்க அழகா இருக்குன்னு உன் பின்னாடி சுத்துனேன். அப்புறம் தான் தெரிஞ்சது கல்யாணம் ஆகி குழந்தை வச்சிருக்கேன்னு. பெருசா சீன் போடாதப்பா.
இங்கே இரு, எனக்கு கல்யாணம் ஆகல, குழந்தையும் கிடையாது. தேவையில்லாம என் பேரை டேமேஜ் பண்ணாத.
எப்பாடி இப்படிலாம் கூடவா போய் சொல்லிட்டு அலைவாங்க? ஐயோ ஐயோ ஐயோ, அப்புறம் எதுக்கு உன் வீட்டில் ஒரு குழந்தை வச்சிருக்க? போயேன்.
உன்ட்டெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாளைக்கு உன் கடை இருக்காது பாரு. கார்பரேஷன் சொல்லி உன் கடை எடுக்க வைக்கேன். என்ன திமிரு இருக்கும் இவனுக்கு?
சரி, காலகாலத்தில் ஒரு பொண்ணு அமைய மாட்டுக்கு எனக்கு. வீட்டில் அம்மாவும் அப்பாவும் கிடையாது. தனியாக தான் வாழ்க்கையை ஓட்டுதேன். எனக்கு எங்கே பொண்ணு கிடைக்க போகுது போ.
அப்பா அப்பா அப்பா, பழம் வாங்கித்தா அப்பா.
எவ்வளவுதான் தும்ப யோகேஸ்வரி.
ஆப்பிள் பழம் வேணும் வேணும், சீக்கிரமா வாங்கி தாத்தா.
தம்பி, ஒரு கிலோ ஆப்பிள் எவ்வளோப்பா? ஐயா, கிலோ 240. ஏ கடவுளே, என்ன விலை விக்கி இருக்கிறதுலே கடையிலே விலை குறைஞ்ச பழம் எதுப்பா? சப்போட்டா பழம் கிலோ 30 ரூபா. யோகேஸ்வரி, சப்போட்டா பழம் தின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப சத்தான பழம், பயங்கர இனிப்பா இருக்கும். வாங்கி தரட்டா?
உன் மோரையில அடிச்சு விரட்டிடுவேன். ஆப்பிள் பழம் தான் வேணும்.
சரிப்பா, அரை கிலோ ஆப்பிள் 100 ரூபா போட்டுத்தா. அதெல்லாம் கட்டாதையா. நானே தனியாக இருந்து இந்த கடையை நடத்தி கஷ்டப்பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். தாய் தகப்பனும் கிடையாது. காலாகாலத்தில் கல்யாணமும் ஆகலை. நீங்கள் இப்படிலாம் சொல்லாதுங்க. கல்யாணம் ஆகலையா? பொண்ணு எதுவும் பாக்கியா? ஆமாம், பொண்ணு பார்க்கேன். உன்ட்ட என்னெல்லாம் இருக்கு சொத்து விவரம்? இந்த பழக்கடை இருக்கு. அப்புறமா சொந்தமாக ஒரு வீடு இருக்கு. கல்யாணம் பண்ண போகிற பொண்ணுக்குன்னு சொல்லி ஒரு 10 பவுன் நகை சேர்த்து பேங்க்ல வச்சுருக்கேன். அதுவும் இருக்கு. வேற ஒன்றும் கிடையாது.
ஏன் யோகேஸ்வரி, இவனை உனக்கு பிடிச்சிருமாப்ல?
ஓகே ஓகே அப்பா, இந்த கருவா பைய ஓகே.
அதோடு எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல, அதுவும் அவனை பொண்ணு பார்த்து தர சொல்லுவோமா?
ஓகே ஓகே அப்பா.
இங்க இரு தம்பி, ஏன் அவளை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமா? இவ பேரு யோகேஸ்வரி, யோகா டீச்சரு, நல்லா படிச்சிருக்கா, எல்லாத்துக்கும் யோகா சொல்லி கொடுப்பா. அது போக ஏன் அவளை கல்யாணம் பண்றதுக்கு சில தகுதிகள் உண்டு. அதுல நீ சொன்னது எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. வீடு வச்சிருக்க, நகை வச்சிருக்க. அதோடி எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி நான் கொடுத்துருவேன். வயசான காலத்துல உமருக்கு நான் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா? செருப்பை வச்சு எல்லாரும் அடிச்சிட போறாவ. <laughs> எனக்கு என் வயசுல ஏதாட்டும் வயசான கிழவி போதும். சும்மா கடைசி காலத்துக்கு ஒரு துணைக்கு துணையா பார்த்து முடிச்சு விட்டு என் அவளை கல்யாணம் பண்ணிக்கோ. வயசான கிழவிக்கு நான் எங்கிட்டு போறது? சரி, ஊர்ல ஏதாவது இத்து போன கிழவி இருக்கும், அதை பிடிச்சி தாலியை கட்டி வச்சோன்னா 2 நாள் அது மண்டையை போட்டுரும். சரி, நம்ம என்ன செய்ய முடியும்? நமக்கு நல்ல பொண்ணு அமையுதுல்ல. ஐயா, எனக்கு சம்மதம். 2 நாளையில உங்களுக்கு நான் பொண்ணு பார்த்து தாரேன். யோகேஸ்வரி, எனக்கும் சம்மதம், உனக்கும் சம்மதமா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கருவா பயலை.
சரிப்பா, பொண்ணுக்கு ஒன்று பிடிச்சிருக்கான். ஒரு ஆப்பிள் கூட 1 கிலோ, காசெல்லாம் தர மாட்டோம்.
அட வெக்கங்கிட்டீங்களா? இதுக்கு எதுக்கு வெள்ளையும் சொல்லையுமா தெரியுதுவோ ரெண்டும்? அப்பனும் அவளும் ஆப்பிள் வாங்கி தங்கிறதுக்கு இப்படி போய் சொல்லிட்டு அலைதாவும் நினைக்கேன்.
பால் பாண்டியை போய் கட் பண்ணி விட்டுரு.
ஓகே ஓகே அப்பா.
அட பேதில் போறவ ஆப்பிள் பழத்தை பார்த்தாலும் பால் பாண்டியை கட் பண்ணி விட்டால பாவம் பால் பாண்டி.
இந்தாங்க ஆப்பிள். வருங்கால பொண்டாட்டி கையில கொடுப்பா.
கூட மேல கூட வச்சு கருவாயன் வந்து இருக்கான். என்னை கூட்டிக்கிட்டு போகதானே கருவாயன் வந்து இருக்கான்.
திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துதான் கல்யாணம்.
போயிட்டு வாரேன் வாரேன்.
என்ன இந்த பிள்ளை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு? இந்த எப்பல யோகேஸ்வரி, எட்டு யோகா டீச்சரு.
என்ன வேணும் கீதாக்கா?
இந்தாரு பால் பாண்டி தானே லவ் பண்ணிக்கிட்டு இருந்த, அவனை கழட்டி விட்டுட்டியோ?
கருவாயன் காதுல விழுந்துற போது அந்த பக்கம் தனியா வாங்க.
இப்ப சொல்லு, எதுக்கு பால் பாண்டியை கழட்டி விடுத?
பால் பாண்டி வெறும் குப்பை, அவன்கிட்ட ஒண்ணுமே இல்ல. இவன்கிட்ட பழக்கடை இருக்கு, நகையும் 10 பவுன் இருக்கு, சொந்த வீடும் இருக்கு.
சீ, இவ்வளவு கேவலமானவனா நீ? நகைக்காகவும் பணத்துக்காகவும் லவ் பண்ண பையனை கழட்டி விடுத? இப்படிலாம் நீ பண்ணினா நீ நாசமா தான் போவ. அந்த பையன் பாவம் தெரியுமா? அவனும் அனாதை பையன் தானே, இவனும் அனாதை பையன் தான். ஆனா அவன்கிட்ட பணம் இல்லை, இவன்கிட்ட இருக்கு, அதனால எப்படி பண்றியா?
காதல் என்பது ஒரு மாயை, அது களைஞ்சதும் வாழ்க்கை தெரியும்.
வாழ்க்கை வாழ பணம் வேண்டும், நல்ல துணை அமைய வேண்டும். ஆப்பிளை திங்க போகிறேன், வாரேன்.
ஒரு பையனை ஏமாத்திட்டு இன்னொரு பையனை நீ லவ் பண்றதை நான் விட மாட்டேன். எங்க நெட்டவள்ளி டீம்கிட்ட சொல்லி உன்னுடைய இந்த புது காதல நான் கெடுத்து விடுவேன்.
முடிஞ்சதை முடிஞ்சதை செஞ்சுக்கோ.
பாவம் பால் பாண்டி. சரி, இவள மாதிரி ஒருத்தைய நான் பார்த்ததே கிடையாது.
வெண்ணிலா, நேத்து ஏன் ஹாஸ்பிட்டல் வரல?
இல்ல புகழ், நேத்து எங்க சொந்த ஊருக்கு போனோம். அங்க ஒரு ஃபங்க்ஷன். நான் உருண்டை டாக்டர் சொல்லிட்டு தான் போனேன்.
அவர்கிட்ட சொன்னேன், என்கிட்ட சொன்னியா?
சாரி புகழ், நான் மறந்துட்டேன்.
என்னன்னே தெரில, நேற்று உன்னை பார்க்காம நல்லாவே இல்லை தெரியுமா? யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஃபோன் பண்ணலாமான்னு பார்த்தேன், சரி வேண்டான்னு விட்டுட்டேன்.
ஐயோ புகழ், உங்களுக்கு அது வந்துருச்சு.
என்னது வந்துருச்சு?
எனக்கு வந்த மாதிரி உங்களுக்கு என் மேல லவ் வந்துருச்சு. அதனால நீங்க என்ன தேடி இருக்கீங்க. <laughs> எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அப்ப இதுக்கு பேர் தான் லவ்னு சொல்லுவாங்களோ? ஒரு ஆளை தேடுறது என்னன்னு தெரியல. சரி, நம்ம எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போ, சரியா?
கண்டிப்பா இனிமே உங்ககிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டேன் புகழ். Love you Pugazh.
Love you two. சரி சரி வா, நேராயிட்டு உருண்டை மண்டாங்கள் ஏசுவாரு.
இல்ல, இப்படி நடக்கவே கூடாது. இதை நான் விடவே மாட்டேன், விட மாட்டேன்.
இனியால்மா, நாளைக்கு ஒரு முக்கியமான சர்ஜரி இருக்கு. நாளைக்கு கொஞ்சம் வர முடியுமா?
நாளைக்கு எனக்கு 2-3 அப்பாயின்மெண்ட் இருக்கேப்பா.
ஓ கிளினிக் ஈவினிங் தானே திறப்ப? எனக்கு மதியானம் தான் ஒரு ஆப்ரேஷன் இருக்கு.
ஆ சரிப்பா, வாரேன்.
அந்த கிளினிக்கை போட்டுட்டு ஏமா கஷ்டப்பட்டுட்டு இருக்க? பேசாம நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே வரலாம்லாமா?
உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன்னா எல்லாரும் உருண்டை மண்டை பொண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. நான் தனியாக இருந்தாதான்ப்பா எனக்குன்னு ஒரு பேர் எடுக்க முடியும். ப்ளீஸ்ப்பா, எனக்கு கம்பல் பண்ணாதீங்க. என்னை இப்படியே விட்டுருங்க. இனியா டாக்டர்னு தனிப்பட்ட முறையில் நான் பேர் எடுக்கணும். நீங்கள் எப்படி உங்களுக்கு ஒரு பேரை உருவாக்கி வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி நான் எனக்காக ஒரு பேரை உருவாக்கணும்.
அட போமா, சினிமாவில் வர மாதிரி பக்கம் பக்கமாக டைலாக் பேசாத. ப்ராக்டிக்கலாக ஒத்து வர்ற மாதிரி ஏதாவது சொல்லு.
ப்ளீஸ்ப்பா, புரிஞ்சுக்கோங்க.
Good evening uncle. Good ஈவினிங்லாம் இருக்கட்டும், ஒழுங்காவே ஹாஸ்பிட்டலில் இருக்க மாட்டுக்க. கேமரா செக் பண்ணிட்டு தான் இருக்க. அந்த வெண்ணிலாவும் நீயும் சும்மா அங்கே இங்கன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்கீங்களே தவிர வேலை ஒன்றும் பார்த்த மாதிரி தெரியல. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? இல்லை அங்கிள், நீங்கள் சொன்ன எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். 10ஆம் நம்பர் பேஷண்ட்டை நான் தான் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணேன். அப்புறம் 13ஆம் நம்பர் ரூமில் உள்ள பேஷண்ட்டையும் நான் தான் இன்னைக்கு பார்த்தேன். நீங்கள் சொன்னதை நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நீயும் அந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு வேலை ஒழுங்காக பண்ணுற மாதிரி எனக்கு தோணலை. வேலை செய்கிற இடத்துல ஒழுங்காக இருந்துக்கோ, உன் ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் வெளியே வச்சுக்கோ. அங்கிள், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ம் சொல்லு. நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்.
யாரு அந்த பூனை? சமந்தாவா? பூனை புருஷா?
பூனையை லவ் பண்றானா?
ஆமாப்பா, அது ஒரு பூனை இருக்கு. இவனை வெறி கொண்டு லவ் பண்ணிட்டு இருக்கு.
இனியால், சும்மா இரு, விளையாடாத. நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன். சொல்லு, சீரியஸா என்னத்த சொல்றேன்னு கேட்போம். அங்கிள், நான் வந்து வெண்ணிலாவை லவ் பண்றேன். அவளும் என்ன லவ் பண்றா. நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அவங்க அப்பாக்கிட்டே நான் பேசிட்டேன். அதனால நீங்க இனியால் சாப்டரை நம்ம கொண்டு வராதீங்க. அவளுக்கும் என்ன பிடிக்காது, எனக்கும் அவளை பிடிக்காது. நாங்கள் வந்து சொந்தக்கார பிள்ளைங்க, அவ்வளவுதான். அதையும் தாண்டி கல்யாண வாழ்க்கையில எங்கள் ரெண்டு பேருக்குமே செட் ஆகாது. நான் வந்து இதை உங்ககிட்ட எவ்வளோ நாள் மறைச்சிட்டு இருக்க முடியும்? என்னால் அப்படி மறைச்சிட்டு இருக்க முடியாது. உங்ககிட்ட நான் வேலை பண்ணிட்டு உங்கள்கிட்ட நான் ஏமாற்ற முடியாது. அதனால நான் உண்மையை சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என்னை நீங்கள் ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கிறதும் வைக்காததும் உங்களோட விருப்பம். எவ்வளோ தைரியம் இருக்கும் உனக்கு? என்ன விளையாடிட்டு இருக்கியா? என் பொண்டாட்டி, அதான் உங்க அத்தை, சாகும்போது ப்ராமிஸ் வாங்கிட்டு தானே செத்தா? இனியால நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு மறந்துட்டியா? அவங்க தான் இப்ப இல்லையே, இறந்துட்டாங்கல்ல. அதுக்காக எங்க ரெண்டோரோட வாழ்க்கையை நாங்க நாசம் பண்ண முடியாது அங்கிள். நீங்க இனியால்ட்டையும் பேசுங்களேன்.
அப்பா ப்ளீஸ்ப்பா, புகழ் சொல்றத புரிஞ்சுக்கங்கப்பா. அவன் லைஃப் அவன் பார்த்துக்கிட்டும், அவனை தொந்தரவு பண்ணாதீங்க.
உனக்கு இந்த லவ் மேட்டர் முதலே தெரியுமா?
ஐயோ சத்தியமா எனக்கு இப்பதான் தெரியும்ப்பா. அவனுக்கு பிடிச்சிருந்தா அவன் லைஃப் அவன் பார்த்துட்டு போட்டும். அம்மா பண்ண சத்தியத்துக்காக நீங்க இன்னும் அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. எனக்கு எப்பவுமே புகழ் மேல எந்த ஃபீலிங்ஸும் வந்ததே கிடையாது.
ஆமா அங்கிள், இன்னும் பழைய காலத்தாள் மாதிரி சத்தியம் கித்தியம்ன்ட்டு கிடக்காதீங்க. அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க பார்த்துட்டு போக வேண்டியதா. என்னை நீங்க படிக்க வச்சீங்க, நிறைய உதவி பண்ணியிருக்கீங்க. நான் உங்களுக்கு துரோகம் பண்ண விரும்பல. அதனால தான் உங்ககிட்ட உண்மையே சொல்லிட்டேன். இது என்னால் ஒத்துக்கவே முடியாது, முடியாது, முடியாது.
அப்பா நில்லுங்க.
அங்கிள், புரிஞ்சுக்கோங்க. என்ன இவர் இப்படி பண்றாரு?
ஃப்ரீயா விடு புகழ், நான் அவட்ட பேசி கன்வின்ஸ் பண்றேன். சரி, எப்பத்துல இருந்து இந்த லவ் மேட்டர் ஆரம்பிச்சது? பூனை பின்னாடி தானே சுத்திக்கிட்டு இருந்த?
லூசு, அந்த பூனை என் கூட சேர்த்து பேசுறது எரிச்சலா இருக்கு. வெண்ணிலாவும் நானும் இப்போ ரீசெண்டாக தான் லவ் பண்ணிட்டு இருக்கோம். அதை எப்படி சொல்லன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு டக்குன்னு போட்டு உடச்சாச்சு.
ஓஹோ, வெண்ணிலாவுக்கு நீ வாய்ஸ் கொடுத்ததுனால உனக்கு அவளோட லைஃப்பை கொடுத்துட்டாலோ?
அட போமா, நீ வேற. நானே உங்க அப்பா கோச்சிட்டு போறாருன்னு கடுப்புல இருக்கேன்.
கவலைப்படாத கவலைப்படாத, அப்பாவை சீக்கிரம் கன்வின்ஸ் பண்ணிடலாம்.
சரி நியால், நான் வாரேன்.
ஆராய்ச்சி அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருந்தான், திடீர்னு காதல் ஆராய்ச்சியில இறங்கிட்டான் போல. <laughs> சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். இருந்தாலும் வெண்ணிலா நல்ல பொண்ணு தான்.